அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கையானது 2025வது ஆண்டின் தொடக்கத்தில் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு சம சூப்பரான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சேர்க்கை அப்படிங்கிறது எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்த போகிறது, அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் ஒருவரது செயல்களுக்கு ஏற்ற பலன்களை அளிக்கக்கூடியவர் தான் சனி பகவான். இதனாலேயே இவரை நீதிமான் அப்படின்னு அழைப்பாங்க. கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில சுமார் 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடியவர். அதனால சனி பகவானினுடைய நிலையில ஏற்படக்கூடிய சிறு மாற்றமும் ஒருவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணித்து வந்துட்டுருக்காரு. இந்த நிலையில அசுரர்களின் குருவாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்குள்ள நுழைய போகிறாரு. ஏற்கனவே கும்பத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சுக்கிரனின் வருகையால கும்ப ராசியில சனி பகவானினுடைய சேர்க்கையும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கையும் நிகழப்போகிறது. ஜோதிடத்துல சனி பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் இடையே நட்புறவு இருக்குங்க. அதனால இந்த சேர்க்கையானது மிகவும் மங்களகரமானதாகவே கருதப்படும். இந்த சேர்க்கையினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இச்சேர்க்கை மிகவும் அதிர்ஷ்டமாகவே இருக்க பெறப்போகிறது. 2024வது ஆண்டின் இறுதியில் இந்த சேர்க்கை நிகழறதுனால 2025வது ஆண்டின் தொடக்கம் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அருமையாகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அதில் நாம் பார்க்க போகிற முதல் ராசி மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கையானது தங்களுக்கு அற்புதமான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சேர்க்கை அப்படிங்கிறது 11வது வீட்டில் நிகழறதுனால வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்பட போகிறதுங்க.
உங்களுடைய தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் மிகவும் அற்புதமாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பணியிடத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணப்போகிறீங்க. வேலை தொடர்பான முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான பயணங்களும் நல்ல நிதி ஆதாயங்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறப்போகிறது. முதலீடுகளில் இருந்த நிறைய லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தை இந்த சேர்க்கையானது உருவாக்கப் போகிறது. பங்கு சந்தை லாட்டரியில இருந்து நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு மங்களகரமான யோகத்தையும் தரப்போகிறது. சுபகாரிய நிகழ்வுகளில் ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு சுபிக்ஷமான ஒரு வெற்றியையும் தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் தடைபட்டிருந்த கால தாமதமாகி கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் தங்கு தடையின்றி இனி ஒவ்வொன்றாக நிகழ ஆரம்பிச்சிடுங்க. அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள காலமாகவே அமைய பெறப்போகிறது. மொத்தத்தில் சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கையானது மேஷராசிக்காரர்களுக்கு மங்களகரமானதாக மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றி வாய்ப்புகளையும் நிதி ஆதாயங்களையும் பல அனுகூல பலன்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் மேஷராசிக்காரர்கள் 2025வது ஆண்டின் தொடக்கத்தில் காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ராசி பார்த்தோம் அப்படின்னா கும்பம். கும்பராசியினுடைய முதல் வீட்டில் சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கை நிகழப்போகிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் உயர ஆரம்பிச்சிடும். வணிகத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. நிதி நிலை வழக்கத்தை விட சிறப்பாகவே இருக்கப்பெறும். திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வருவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சேர்க்கை அப்படிங்கிறது சுப பலன்களையும் வர தேடித்தரப்போகிறது. வீட்டில் சுப நிகழ்வுகள் அடிக்கடி அரங்கேறும். இதனால் உறவினர்களினுடைய வருகை இருக்கும். இதன் காரணமாக குடும்பத்தில் ரெட்டிப்பு லாபமும் ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் நிலைகொள்ளும் அப்படின்னு சொல்லலாம்.
கடந்த காலத்தை காட்டிலும் இக்காலம் பல வகையில் சுப காரியங்கள் அதிகம் நடைபெறக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறது. திருமண வாழ்க்கையும் மிகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் நிம்மதி தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய யோகமான பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களினுடைய ஆரோக்கியமும் சிறப்பாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். எவ்வித மருத்துவ செலவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. மேலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனாவசிய செலவு, விரய செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று குறைவு தான். எதிர்பார்த்த பணவரவு, எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு அப்படின்னு இந்த காலத்தில் அதிர்ஷ்டத்தின் உச்சிக்கே செல்ல போகிறீங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வராது நினைத்த கடன் கூட வசூலாகிவிடும். அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முடங்கி இருந்த, மந்தமாக சென்று கொண்டிருந்த இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் ரெட்டிப்பு லாபத்தையும் தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசியினுடைய 9வது வீட்டில் சனி மற்றும் சுக்கிரன் பகவானினுடைய சேர்க்கை நிகழப்போகிறது. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கப்பெறப்போகிறது. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தலைமை பண்பு அதிகரிக்கும். பணிபுரியிறவங்க அலுவலகத்தில் பதவி உயர்வு பெற வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. வேலை தொடர்பான பயணங்களை அதிகம் மேற்கொள்ளவும் நேரிடலாம். இந்த பயணங்களும் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். முக்கியமாக சொல்லணும்னா நீண்ட நாள் ஆசைகள் இக்காலகட்டத்தில் நிறைவேறப் போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித சுபங்களும் இனி ஒவ்வொன்றாக நடந்தேற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கையானது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறப்போகிறது. இந்த காலம் மிகவும் மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறப்போகிறது. தொட்டது துலங்கக்கூடிய நல் வாய்ப்பினை உங்களுக்கு நல்கப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் பொன்னாகும் காலமாகவும் அற்புதம் நிறைந்த காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு இருக்க பெறலாம். ஆரோக்கியம் ரீதியாக மிகவும் மேன்மையாகவும் சிறப்பாகவே காணப்படுவீங்க. பொருளாதார நிதி நிலைமையில அதிர்ஷ்டத்தின் வாய்ப்பு உங்கள் வாசற்படி கதவை தட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சலுகைகள், விரும்பிய இடமாற்றம் போன்றவை ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையின் தரம் உயர்ந்து காணப்படும்.
மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து ஆகியவை குடும்பத்திலையும் சரி சமுதாயத்திலையும் சரி உயர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகன சேர்க்கை உண்டு. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். மூதாதையர்கள் சொத்து கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.